ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுக்கு காப்பி வந்து நம்ம ரெடிமேடாக கடையில் வாங்கினா அவ்வளோ டேஸ்ட் வராது. வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு, ஏலக்காய் தனித்தனியாக எடுத்து வச்சுக்குவோம். பேனை வந்து சுட வைப்போம். சுட வச்சதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லியை கொட்டி அந்த ப கோல்டன் கலர் வர அளவுக்கு, நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்குவோம். க கருவிடாத அளவுக்கு, இப்போ அடிப்பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா ரொம்ப லைட்டாக இருக்கனால உடனே கூட அடிப்பிடிச்சிரும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருப்போம். நல்லா பாருங்கள், கலர் வந்துருச்சு. நல்லா வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற தெரியுதுங்களா? இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுக்குவோம். அந்த சுக்கை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா மிக்சியில் போட்டு அடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக. மிக்சி ஜாரில் ஏலக்காயை போட்டுக்குவோம் தட்டி வச்சதை. அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்ச சுக்கு போட்டுக்குவோம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இருக்குங்களா, அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம இது வீட்லேயே இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுனால ரொம்ப நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். ரெடிமேட் வந்து முன்னாடியே செஞ்சு பேக் பண்ணி வைக்கிறத விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தி கூட இது.